COVID to elections, bull ரன்னை திரும்பி பார்ப்போமா? ஒரு நாலு வருஷம் இந்தியன் மார்க்கெட் வரலாற்றில் இல்லாத அளவுக்கு ஒரு புல் ரன்னை பார்த்துருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இந்த புல் ரன் யாரெல்லாம் ரொம்ப தைரியமாக இன்வெஸ்ட் பண்ணாங்களோ அவங்களுக்கு அள்ளி கொடுத்துருக்கு. இன்ஃபேக்ட் அது போல பணம் சம்பாதிச்சவங்க பல பேர்கிட்ட பேசும்போது நீங்கள் எவ்வளோ பணம் சம்பாதிப்பீங்க அப்படின்னு நீங்கள் நினைச்சீங்களா அப்படின்னு கேட்டால் நான் கற்பனை கூட செஞ்சு பார்க்கல அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பட் மார்க்கெட் அந்த மாதிரி ஒரு அவுட்கம்மை கிரியேட் பண்ணக்கூடிய சக்தி வாய்ந்த ஒரு இடம். கோவிட் வந்த உடனே எல்லாம் முடிஞ்சு போச்சு அப்படின்ற ஒரு மனநிலையில மார்க்கெட் கிராஷ் ஆச்சு. அது ஒரு எக்ஸ்ட்ரீம். அந்த இடத்துல அச்சம் சந்தையில மேலோங்கியது. ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ்டு இன்வெஸ்டர்லேருந்து புதுசாக வந்த வரைக்கும் ஒரு பயம் எல்லாருக்குமே இருந்தது. பட் அந்த பாட்டம்லேருந்து மார்க்கெட் ஒரு பத்து பதினஞ்சு பர்சன்ட் ஏறின உடனே ஸ்லோவாக தைரியம் நிறைய பேருக்கு வர ஆரம்பிச்சது. இதை ட்ரை பண்ணி பார்க்கலாமே, நம்ம தான் ஆஃபீஸுக்கு போகலையே, வீட்டில் தான் இருக்கோமே, கொஞ்சம் டைம் இருக்கே அப்படின்னு நிறைய பேர் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி சின்னதாக வாங்கி விற்க ஆரம்பிச்சாங்க. மார்க்கெட்டில் வேணால் பெரிய ரிஸ்க் இருக்கலாம், ஆனால் இந்த ஐடிசி சேஃபாக இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்டாக்கை பிடிப்பாங்க. அந்த மாதிரி சில பேர் டைட்டனை வாங்கியிருப்பாங்க, சில பேர் பிட்லைட்டை வாங்கியிருப்பாங்க, சில பேர் ஏஷியன் பெயிண்ட்ஸை வாங்கியிருப்பாங்க, சில பேர் கோட்டக் பேங்க்கை வாங்கியிருப்பாங்க, சில பேர் ஹெச்டிஎஃப்சி. இப்படி எல்லோருக்கும் நன்கு அறிந்த நிறுவனங்கள்ல கொஞ்சம் கொஞ்சமா வாங்கலாம் அப்படின்ற ஒரு தைரியம் லட்சக்கணக்கான பேருக்கு வந்தது. இப்படித்தான் பல பேர் மார்க்கெட்டுக்குள்ள நுழைஞ்சாங்க. கோவிட் பாட்டம்லேருந்து மார்க்கெட் உயர தொடங்கிய உடனே. அப்ப அந்த மாதிரி ஒரு சேஃப் கம்பெனிஸ்ல கொஞ்சம் கொஞ்சம் வாங்கலாம், ட்ரை பண்ணி பார்க்கலாங்கிற அப்ரோச் ரொம்ப நியாயமான ஒரு அப்ரோச் தானே. அப்ப அந்த நியாயமான அப்ரோச்சோட நீங்க மார்க்கெட்டை நுழையும் போது என்ன கிடைக்கும்? வெற்றி தான் கிடைக்கும். அதுதான் எல்லாருக்குமே கிடைச்சது. ஸோ இந்த வெற்றி கிடைச்ச உடனே எல்லாரும் என்ன பண்ணாங்க, ஓகே இதெல்லாம் பண்ணிட்டோம், நம்மளா கண்டுபிடிச்சி வேற ஏதாவது ஒரு குரோத் செக்டரை கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கெமிக்கல் பக்கம் போறாங்க, ஃபார்மா பக்கம் போறாங்க, ஏபிஐ பக்கம் போறாங்க, நிறைய இடத்துக்கு போறாங்க. அங்கேயும் பெரிய வெற்றி கிடைக்குது. இது கிடைச்ச உடனே என்ன நம்ம நினைக்கிறோம், நம்ம பயம் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருது. நாம தான் ரெண்டு விதமான முதலீடு பண்ணி சக்சீட் ஆயிட்டோமே, இப்போ மூன்றாவது விதமான ஒரு முதலீடு பண்ணலாமா? அதாவது இந்தியா தான் உலகத்தோட பெட்டரா பண்ணுது, இந்தியா சென்ட்ரிக்கா ஏதாவது பண்ணலாமா? இந்தியாவில வெற்றி காணக்கூடிய நிறுவனங்கள், தொழில்கள், உலகத்தால் பாதிக்கப்படாத தொழில்கள் என்ன இருக்கு பார்க்கலாமா அப்படின்னு ஒரு ஆர்வம் நிறைய பேருக்கு வருது. ஏன்னா நமக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாக ஆக தைரியம் அதிகமாகுது, பயம் குறையுது, பேராசை அதிகரிக்குது. இந்த பேராசைன்னு நான் சொன்னா அதை ஒரு பேட் சென்ஸ்ல எடுத்துக்க வேணாம். கிரீடுங்கிறதுக்கு தமிழ் வேர்டு அவ்வளவுதான்.
எந்த நேரத்தில் இந்த கிரீடு நம்ம யூஸ் பண்றோங்கிறது ரொம்ப முக்கியம். So greed is not a bad thing. And இந்த ரெண்டு வேவுக்கு அப்புறம் தேர்ட் வேவ் இந்தியா சென்ட்ரிக் வரும்போது அது ஒரு நல்ல கிரீடாக தான் இருக்கு. எங்க போறாங்க எல்லாரும்? இந்தியா சென்ட்ரிக் Business உடனே டிஃபென்ஸுக்கு போறாங்க, ரயில்வேஸுக்கு போறாங்க, இன்ஃப்ராக்கு போறாங்க. ரொம்ப நல்லா ஒர்க் ஆகுது. இன்ஃபேக்ட் இதுல பணம் பண்ணவங்க ப்ரீவியஸ் ரெண்டு மூணு பெரிய வேவ்ல பணம் பண்ணவங்களோட ரொம்ப அதிகமானவங்க. ஏன்னா நிறைய பேர் ட்ரை பண்றாங்க. இதை தொடர்ந்து மைக்ரோ கேப் வாங்கலாமா ஸ்மால் கேப் வாங்கலாமான்னு ஒரு பெரிய வேவ், அது ஒரு பெரிய செட் தனியாக ப்ளே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ எல்லாரும் இன்னும் நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ண தயாராகிட்டே இருக்காங்க. அந்த பாயிண்ட்ல எஸ்எம்இ வருது, அதுக்கப்புறம் ஐபிஓ வருது. இப்படி படிப்படியா வெற்றி ஒருத்தருக்கு கிடைக்கும் போது அவங்களுடைய பயம் குறைஞ்சிக்கிட்டே போகுது. எவ்வளோ குறைஞ்சு போகுதுன்னா பயமே இல்லாத ஒரு நிலைக்கு சந்தை வந்துடுது. இது எப்படி சார் நீங்க சொல்ல முடியும் பயமே இல்லாம அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் தொடர்ந்து கவனிக்கக்கூடிய ஒரு குறியீடு இந்தியா விக்ஸ் என்று சொல்லக்கூடியது. இந்தியா விக்ஸ் ரொம்ப அதிகமா இருந்துச்சுனாக்கா பயம் ரொம்ப அதிகமா இருக்குன்னு அர்த்தம். ரொம்ப குறைவா இருந்துச்சுனாக்கா பயமே இல்லைன்னு அர்த்தம். இது வரைக்கும் லோனு பார்த்தா ஒரு எட்டு அந்த மாதிரி ஏதோ வந்திருக்கு, சிங்கிள் டிஜிட். இப்போ இந்தியா விக்ஸ் பத்து இருக்கு, ரைட்? மேபி இன்னைக்கு நீங்க இந்த வீடியோ பார்க்கும்போது கொஞ்சம் மாறி இருக்கலாம், but around that place. The complete absence of fear அப்படின்னு நாங்கள் ஆங்கிலத்தில் சொல்லுவோம். அதுதான் இன்னைக்கு நம்ம சந்தையில பார்க்கக்கூடியது. இது எதனால வருதுன்னா நம்ம தொடர்ந்து அனுபவித்த வெற்றிகள் நமக்கு இந்த கான்ஃபிடன்ஸை கொடுக்குது. அந்த கான்ஃபிடன்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஓவர் கான்ஃபிடன்ஸாக மாறிடுது. நம்மளால எந்த மார்க்கெட்லையும் கண்டுபிடிக்க முடியுன்ற அளவுக்கு நமக்கு தைரியம் வலுத்து விட்டது. ஸோ எல்லாரும் பயம் இல்லை அப்படிங்கிற ஒரு மனநிலை இருக்கும்போது எந்த மனநிலையில இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா கிரீடியா இருக்காங்க, பேராசை அதிகமா இருக்கு. நான் அடுத்ததை கண்டுபிடிச்சிருவேன், எனக்கு தெரியும் எப்படி பண்ணணும்னு, நான் ஏதோ ஒரு மேஜிக் ஃபார்முலா வச்சிருக்கேன் அப்படின்னு நம்ம எல்லாருமே நம்ப ஆரம்பிச்சிடுறோம். ஸோ அந்த நம்பிக்கை தான் இன்னைக்கு மார்க்கெட்ல அதிகமா இருக்கு. ஸோ அந்த கோவிட் பாட்டம்ல இருந்த பயம் எப்படி ஒரு எக்ஸ்ட்ரீமா இருந்ததோ இன்னைக்கு இருக்கக்கூடிய பேராசை இன்னொரு எக்ஸ்ட்ரீமா இருக்கு. Fear at that time and greed now, both are two extremes. But இப்போ இருக்கக்கூடிய இந்த கிரீடு இன்னும் அதிகமாகுமா? Can it be fuelled further? இன்னும் பேராசை மக்களை பிடிக்குமா அப்படின்னா அதுக்கு சில செய்திகள் வரணும். அது மாதிரியான ஒரு கான்டெக்ஸ்ட் வரணும். என்ன கான்டெக்ஸ்ட் அது? மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதோட ஒரு பெரிய மேண்டேட்டோட கவர்மெண்ட் திரும்பி வந்தா அது ஒரு கான்டெக்ஸ்ட்.
மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணாத வகையில் எஃப்ஐஐஸ் வந்து இந்தியாவில் பணத்தை கொண்டு வந்து கொட்டுனாங்கனாக்கா அது ஒரு கான்டெக்ஸ்ட். இந்த ரெண்டு கான்டெக்ஸ்ட் வந்து இன்னும் பேராசையை உயர்த்தலாம், வாய்ப்பு இருக்கு. பட் இப்போ அதுக்கு எவ்வளோ ப்ராபபிலிட்டி அப்படின்னு கேட்டால் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்லோவாக அந்த ப்ராஸ்பெக்ட் குறைஞ்சிட்டு வர மாதிரி தான் நான் நினைக்கிறேன். மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷனே ரொம்ப ஹை ஆன் the election, அதையும் மீறி ஒரு ரிசல்ட் வருதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அதே போல் எஃப்ஐஐஸ் இது வரைக்கும் பணத்தை வெளியே எடுத்துக்கிட்டு இருக்காங்க, அப்படியே ரிவர்ஸ் அடிச்சு அதிவேகமாக அவங்க பணத்தை கொண்டு வந்து இந்தியாவுக்கு இன்வெஸ்ட் பண்ணுவாங்கன்னு எனக்கு தோணலை. பட் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு தான் இருப்பாங்க அவங்க. ஸோ இது என்டையர்லி ஒரு டொமஸ்டிக் ட்ரிவன் மார்க்கெட்டாக மாறிவிட்டது. ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் பாட்டம்ல it was a F I I driven market. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எலெக்ஷன் பீக்ல it is a domestic driven market. என்ன எஃப்ஐஐ வித்தாலும் நம்ம ஆளுங்க போய் வாங்கிடுறாங்க. எல்லா டிப்பும் gets bought and then market rallies little more, giving more confidence, more greed and less fear. இதுதான் இன்னைக்கு மார்க்கெட்ல நடந்திருக்கிற ஒரு நான்கு ஆண்டு கால பரிணாம வளர்ச்சி. இது நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத காலம்தான் பதில் சொல்லும். ஆனா எல்லா வளர்ச்சியும் நம்ம ஒரு ஆரோக்கியமான வகையில பயன்படுத்திக்க முடியும். ஒரு தனி நபராக அல்லது ஒரு சின்ன குரூப்பா நம்மளால வந்து அந்த வளர்ச்சியை கன்ஸ்ட்ரக்டிவா யூஸ் பண்ண முடியும். எப்படின்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் நாம இது வரைக்கும் அச்சீவ் பண்ண சக்சஸ் எல்லாம் கொஞ்சம் மறந்துடணும். அது நம்ம தலைக்கு போகக்கூடாது. பொதுவாகவே முதலீட்டு உலகில் பெரிய வெற்றி வரும்போது ரொம்பவே லைட்டாக இருக்கணும். அது ரொம்ப கஷ்டம். Most of the people keep on talking. நான் சொல்லிட்டேன் பத்தியா ஏறிடுச்சு, நான் சொன்னதெல்லாம் ஏறிடுச்சு, நான் இப்படி பண்ணிட்டேன், இப்படி ஒரு தற்பெருமை நிறைந்த ஒரு ஆக்டிவிட்டி தான் மெயின்டைன் பண்ணுவாங்க. பட் இன்வெஸ்ட்மெண்ட் வேர்ல்டில் அது உதவே உதவாது. You have to forget your big successes if you want bigger success. ஃபர்கெட்னா அதையே எப்பப்பா நினைக்கக்கூடாது. ஓகே, அது நடந்தது, முடிஞ்சிருச்சு. எப்படி ஒரு கிரிக்கெட் பிளேயர் புதுசாக ஒரு மேட்சுக்கு போகும்போது, இன்னைக்கு ஒரு கேம் ஆடும்போது பத்து நாள் முன்னாடி அடித்த ஸ்கோர் அவன் மைண்டில் வச்சிருந்தானா எப்படி அங்கே பேட் பண்ணுவான்? பண்ண முடியாது இல்லையா? இன்வெஸ்டரும் அந்த மாதிரி தான். So okay, twenty twenty four market நமக்கு ரொம்ப கைண்டாக இருந்தது. நம்ம எதிர்பார்த்ததை விட நம்ம தகுதிக்கு மேலே நமக்கு அள்ளி கொடுத்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? அட்லீஸ்ட் இந்த சக்ஸஸுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும் அப்படின்னு தான் யோசிக்கணும் இந்த பாயிண்ட்ல. ஸோ அந்த சக்ஸஸ் வந்து நம்ம we should allow it to sit lightly on your shoulder or wherever you want to keep it. அப்போ என்ன பண்ணுவீங்க? புதுசாக என்ன கற்றுக்கலாம் அப்படின்னு பார்ப்பீங்க ஃபர்ஸ்ட். ஸோ ஒரு ரெண்டு மூணு புது செக்டர்ஸை கற்றுக்கலாம். உலக அளவில் மதிக்கத்தக்க செக்டர்ஸ் என்னென்ன, இப்போ அந்த செக்டர்ஸ்லாம் இந்தியாவில் இருக்கா? அப்படி இருந்தால் அதில் எந்தெந்த கம்பெனிஸ் நல்லா பண்ணிட்டு இருக்காங்க? இந்தியாவின் வருங்கால வளர்ச்சிக்கு எந்தெந்த செக்டர்ஸ் ரொம்ப முக்கியமாக அமையும்? அந்த செக்டர்ஸ்லாம் மார்க்கெட்டில் உரிய மரியாதை பெற்று இருக்கா? அப்படி இல்லைன்னாக்கா ஏன் அந்த செக்டர்ஸ்க்கு மரியாதை இது வரைக்கும் வரல? நம்ம என்ன பண்ணலாம்?
அந்த செக்டர்ஸை இன்னும் பெட்டராக புரிஞ்சுக்கிறதுக்கு, அந்த செக்டர்ஸ்ல என்ன நடந்தாக்கா அந்த செக்டர்ஸ்க்கு மறுபடியும் மரியாதை கிடைக்கும், மார்க்கெட் பர்செப்ஷன் எப்படி மாறும், இப்படியெல்லாம் நீங்க திங்க் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் திங்கிங் ஷார்பன் ஆகும். நீங்க மார்க்கெட்ல டிஸ்ட்ராக்ட் ஆகாம கம்பெனி செக்டர்னு உங்க டைம் வந்து நல்லா ஸ்பெண்ட் பண்ணுவீங்க. இப்படி ஸ்பெண்ட் பண்ணிக்கிட்டே போனீங்கன்னாக்கா மார்க்கெட் ஏதோ ஒரு பாயிண்ட்ல வேற ஒரு டைரக்ஷன்ல போக ஆரம்பிக்கும். ஏன்னா ஒரே டைரக்ஷன்ல மார்க்கெட் போகாது, அப் அப்படியே போகணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் கரெக்டாகி கீழே வரும்போது ஸ்லோவாக நீங்கள் ஸ்டடி பண்ண விஷயங்களை எல்லாம் நீங்கள் பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஓகே, இந்த கம்பெனியெல்லாம் படிச்சோமே, இப்போ விலை குறையுது இல்லை, என்ன பண்ணலாம், இந்த குறைஞ்ச விலை நமக்கு ஆதாயமாக இருக்கா இல்லை இன்னும் கொஞ்சம் வெயிட் பண்ணணுமான்னு ஒரு கேள்வியை கேட்பீங்க. அந்த கேள்வியை நீங்கள் கேட்கணும்னா நீங்கள் அந்த அளவுக்கு அந்த விஷயத்துல கான்சென்ட்ரேட் பண்ணி உழைச்சிருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகும்னா கொஞ்சம் இறங்கினோடனே எல்லாரும் போய் வாங்கிடுவாங்க, அதுக்கப்புறம் நிறைய இறங்கினோடனே என்ன பண்றதுன்னு தெரியாம தவிப்பாங்க. ஸோ ப்ரிப்பரேஷனோட இம்பார்ட்டன்ஸ் இதுதான். So if you are able to prepare yourself for investments in specific companies or stocks, then you will be able to invest. என்னுடைய அனுபவத்துல மார்க்கெட் ஏற ஏற நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் அதிகரிக்கணும். ஸோ ஒரு பீக்லேருந்து மார்க்கெட் கொஞ்சம் கீழே வரும்போது நீங்க பயங்கரமா ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க, அந்த ஹேபிட்ல ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா மார்க்கெட் அப் ட்ரெண்ட்ல ப்ரிப்பரேஷன் நடந்துகிட்டே இருக்கு, அங்கேருந்து கீழே வர வர நீங்க தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டே இருக்கீங்க, ஆனா ஆக்ஷன் எடுக்கல. ஏதோ ஒரு பாயிண்ட்ல உங்களுக்கு ஆக்ஷன் எடுக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னு தோணுது, அங்க ஆரம்பிக்கிறீங்க. தொடர்ந்து நீங்க ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க, ஏதோ ஒரு பாயிண்ட்ல அதிகமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிடுறீங்க, உங்க இன்வெஸ்ட்மெண்ட் நீங்க கூட்டிக்கிட்டே போறீங்க மார்க்கெட் இறங்க இறங்க. இப்போ இந்த ப்ரிப்பரேஷன் கர்வ் பாருங்க, all the way up and then all the way down. இதைத்தான் நம்ம இந்த மாதிரி காலகட்டத்தில் பண்ணணும். ஸோ எது வரைக்கும் மார்க்கெட் இறங்கும் அப்படின்னு எனக்கு தெரியாது சார், எப்போ இறங்கும்னு எனக்கு தெரியாது சார், உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, இப்படியெல்லாம் கேட்கறத விட நம்ம தொடர்ந்து ப்ரிப்பேர் பண்றது அப்படின்ற ஒரு ஃபோக்கஸ்ல போனோம்னாக்கா நமக்கே தெரிய வரும், ஓகே இப்போ நிறைய இறங்கிடுச்சு, இதுக்கு மேலே நம்ம வெயிட் பண்ண வேணான்னு. அவ்வளோதான் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும், அது உங்களுக்கே தோணும். அப்படி தோணணும்னா நீங்கள் அந்த ப்ரிப்பரேஷனை பண்ணணும் இன்னிலேருந்து அந்த மோமெண்ட் வரைக்கும். அந்த மோமெண்ட் உங்களுக்கு வந்து ஒரு புதிய ஆரம்பம். ஏன்னா அவ்வளோ உழைப்புக்கு அப்புறம் உங்களுக்கு ஒரு விஷயத்தை செய்யலான்னு ரொம்ப ஸ்ட்ராங்காக தோணுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விஷயம் உங்களுக்கு பெரிய வெற்றி அமையும். பட் இன்னைக்கு உழைப்பே இல்லாமல் எப்படி பண்ணலான்றதான் எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தேடல். ஏன்னாக்கா இந்த வெற்றி எல்லாரையுமே என்ன நினைக்க செய்யுதுன்னா, நான்லாம் எவ்வளோலாம் உழைக்க தேவையில்லை, எனக்கு தெரியும், நான் லைட்டாகவே வேலை பண்ணி பயங்கரமாக கண்டுபிடிச்சிடணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கிறது, மிகைப்படுத்தப்பட்ட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை வந்து உங்களுக்கு நல்லது செய்யாது. வேறஸ் நீங்க அதை கடந்து போய் நான் என்ன தெரிஞ்சுக்கணும், எனக்கு நிறைய தெரியாது இருக்குன்னு வேலை பண்ணீங்கன்னா அதிலிருந்து பிறக்கக்கூடிய நம்பிக்கை நிலையான நம்பிக்கையா இருக்கும். மார்க்கெட் அங்கேருந்து மறுபடியும் இருபது பர்சன்ட் கீழே போனா நீங்க மனம் துவண்டு விட மாட்டீர்கள், தளர மாட்டீர்கள், முடிவை நோக்கி போவீங்க. Okay, now what is my next decision, can I buy மோர்னு யோசிப்பீங்க.
And I feel more கான்ஃபிடென்ட்ன்றது நீங்களே உங்களுக்கு சொல்லிக்கொள்ளக்கூடிய ஒரு அறிவுறுத்தலாக அந்த நேரத்தில் அமையும். ஸோ ஒரு இன்வெஸ்டர் வந்து இன்னையிலேருந்து அந்த மோமெண்ட் வரைக்கும் தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்கணும். நெக்ஸ்ட் டூ குவார்ட்டர்ஸ்ல ஏதோ ஒரு டைம்ல அந்த மோமெண்ட் வந்துரும்னு நான் நினைக்கிறேன். மேக்ஸிமம் த்ரீ குவார்ட்டர்ஸ். ஸோ டிசம்பருக்குள்ள உங்களுக்கு ஒரு டைம் வரும் where you feel very very confident about investing in specific companies. You are not worried about where the market is. இண்டெக்ஸில் என்ன வேல்யூவேஷன்றதை பற்றி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. ஏன்னா கம்பெனி லெவலில் இந்த கன்விக்ஷன் இருக்குன்னு டேபிளை தம் பண்ணுவீங்க, டெசிஷன் எடுப்பீங்க, பணத்தை போடுவீங்க. அந்த மாதிரியான டெசிஷன்ஸ் உங்களுக்கு எல்லா காலகட்டத்திலையும் வெற்றியை தேட தரக்கூடிய தன்மை கொண்டவை. ஸோ புல் மார்க்கெட்டில் எடுத்த டெசிஷனில் பேர் மார்க்கெட் வர வர எடுத்த டெசிஷனும் மார்க்கெட் சைட்வேர்ட்ஸ் போகும்போது கூட வெற்றியை தேடி தரலாம். அதுக்கு முக்கிய காரணம் உங்களுடைய ஃபோக்கஸும் உழைப்பும். ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு விஷயங்களை தான் நீங்கள் வந்து கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் focus must be on what you want to know about companies, what are your promising companies of future, and what effort you must put in to master your understanding of these few companies. So இன்னைக்கு எனக்கு என்ன வாங்குறதுன்னு தெரியலையே அப்படின்ற ஆங்ஸைட்டியில் நீங்கள் இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வந்துடுங்க, உழைக்க ஆரம்பிங்க. உங்களுக்கு என்ன வாங்கணும்னு நல்லாவே தெரிய வரும், ரொம்ப தெளிவாக தெரிய வரும். நீங்கள் என்ன செய்யணுமோ அதை செய்வீங்க. அது உங்களை ஒரு பெரிய வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். அந்த பயணத்தில் இணைந்து பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.